டைலரிங் ப்ராடக்ட் மட்டும் இல்லைங்க, ஆரிய ஒர்க்கு இல்லை, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராஃப்ட் ஐட்டம், சாமி அலங்காரம் பண்ணக்கூடிய பொருள் எல்லாமே இங்கே இருக்குங்க. அதை பார்க்குறீங்க பேக்ரவுண்டில் கிட்டத்தட்ட நீங்கள் எதுக்கு வேணாலும் ஒரு க்ரியேட்டிவாக யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சுகர் பீட்ஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பாம்பே சூரத்து போனால் கூட இவ்வளோ ஸ்டாக்கு பார்க்க முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ரேட்டுக்கே நீங்கள் நம்ம சேலத்தில் வாங்கலாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மேலும் டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. நேரில் வராதவங்களுக்கு ஆன்லைனில் ஏதாவது சப்போர்ட் பண்ணுறீங்களா?
ஆன்லைன் சப்போர்ட் நம்ம ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணிடலாம்.
ஆ, ஓ, ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணுறோம். எவ்வளோ 50,000க்கு 1 லட்சத்துக்கு எடுக்கிற மாதிரி இருக்குமா?
கொரியர் பண்ணி
எவ்வளோக்கு எடுக்கிற மாதிரி இருக்கும்?
எவ்வளோ நாள் எடுத்துக்கலாம் நீங்கள்.
ஆ, 1000 ரூபாய்க்குனாலும் நம்ம கொரியர் பண்ணுறோம்.
மினிமம் 6000 கொரியர் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகேங்க ஜி. இதெல்லாம் ஸ்டோன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் வெரைட்டி எல்லாமே இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் க்ரியேட்டிவாக யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு மொபைல் கொடுத்துக்கு நம்ம கெடுக்கிறதோட வந்து பார்த்தீங்கன்னா இதை